சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நீ பேச நினைப்பவர் உன்னிடம் பேச வேண்டும் என்று நீ என்னிடம் கேட்டுக்கொண்டிருக்கின்றாய். யார் உன்னோடு பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவரை உன் கருவிழியில் உன் கண்ணில் ஒரு நிமிடம் மனதார நினைத்துக்கொள். அவருடைய முகத்தில் உன்னுடைய கண் கருவியில் நினைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கையில் யாரிடம் நீ பேச வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அவரே காந்தமோடு ஈர்க்கப்பட்டு உன்னை அணுகி பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பத்தை உன் சாயப்பா உனக்கு நிறைவேற்றி தருகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதை நினைக்கின்றாயோ அதை நான் நிறைவேற்றி தருகிறேன். உன்னுடைய எண்ண அலைகள் காந்தமோடு ஈர்க்கப்பட்டு உன் உயிரான உறவின் மீது பட்டு அவரே உன்னை அழைத்து பேசக்கூடிய அந்த சந்தர்ப்பம் உருவாகும் என்பதை நீ மனதார உணர்ந்து கொள். எந்த உறவாக இருந்தாலும் உன்னை அழைத்து பேச வேண்டும், உன்னை தேடி வர வேண்டும் என்று நீ மனதார நினைத்து கொண்டே இருக்கின்றாய். உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. நீ எதை நினைக்கின்றாயோ அதை நான் திடீர் திருப்பமாக நிறைவேற்றி தருவேன். நம்பிக்கையோடு இரு. உனக்கான நல்ல நேரம் ஆரம்பிவிட்டது. நீ எதை நினைக்கின்றாயோ அதை உன் கைகளில் சேர்த்து நீ மனதார பேச விரும்பும் உறவு அதை உன்னிடம் பேச வைக்கிறேன். உன்னுடைய நம்பிக்கை ஒரு நாளும் வீண் போகாது. எது உனக்கு கிடைக்க வேண்டுமோ அது உன் கர்ம பிரகாரம் நிச்சயம் உன்னிடம் வந்து சேரும். யார் எதை சொன்னாலும் பெரிதாக எடுத்துக்கொண்டு மனதை போட்டு குழப்பிக் கொண்டிருக்காதே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ பல துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவித்து விட்டாய். அவையெல்லாம் முடிந்து விட்டது. உன் வாழ்க்கையில் இனி நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கப் போகிறது. உன்னுடைய எண்ணம் எதுவாக இருக்கிறதோ அதை நான் உறுதியாக நிறைவேற்றி தருகிறேன். உன் மனதார நேசிக்கும் உறவு யாராக இருந்தாலும் அவரை உன்னை அழைத்து பேச வைக்கிறேன். நம்பிக்கையோடு இரு. நீ நினைத்தது நிச்சயமாக நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.